இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
ஐயோ தேவி, ஐயோ ஆமாமா,
மறுபடியும் என்னாச்சுங்க?
ஐயோ
மறுபடியும் வந்தீங்க தாமம் என்று கேட்டீங்க.
ஆமா அதான் பெருசா
வெத்தலை தாம்பலம் கொடுத்தோம், வெத்தலை தாம்பலம் தரிச்சீங்க,
மகாதேவா,
ஆ
நல்ல மாதிரியா ரதத்தை ஓட்டி கொண்டு போயிட்டு இருந்தீங்க.
கபரி மனோகரா, கங்காதரா,
இதுலயே பாதி வெளியே போகின்ற பொழுது வெத்தலையில என்னடியே வச்சு கொடுத்தீங்க.
சிவபெருமானே,
இப்ப என்ன ஆச்சு உனக்கு?
எனக்கு மயக்கம் வருது, என் தலையெல்லாம் சுத்துது.
கபரி மனோகரா,
என்ன பண்றது?
ஐயோ, வெத்தலையை போட்ட உடனே மயக்கம் வருகிறது.
மயக்கம் வருதா?
ஆமா, இந்த ரதம் ஓட்ட முடியலையாடி.
ஏங்க
சம்போ மகாதேவா,
ஏதோ வெத்தலை பா வெத்தலை பாக்கு கொடுக்கும்போது அதுல சொத்த பாக்கு இருக்கும்.
கங்காதரா, கபரி மனோகரா.
ஓஹோ, அதனால்
அதனால அந்த வெத்தலை தாம்பா கீழே துப்புடுங்க,
கையில
பூமியிலே துப்பிவிட்டால்
மயக்கம் தெளிஞ்சிடும், மறுபடியும் தேவலோகம் போலாம்.
கலப்புறத்துல கையில.
அப்படியா?
ஓம் நமச்சிவாய நமக. கங்காதரா, கபரி மனோகரா, நாடும் நாட்டு மக்களும் நலமாக இருக்க வேண்டி மாதம் மும்மாறி மழை பெய்ய வேண்டும் என்று சொல்லி ஓம் கங்காதரா கபரி மனோகரா,
ஓ நெருப்பெடுத்து கையில போடுறது. டேய்
ஓம் நமச்சிவாயா. ஆனால் இந்த நாடு நாட்டு மக்கள் நலமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உன்னை ஒரு கடூரமான தவம் செய்தனே. தவம் செய்த வேளையிலே ஏன்னா உனக்கு என்னடா பிரச்சனை? தவம் செய்த அல்லவா, என்னுடைய தவ வலிமை மெச்சி எனக்கு வரம் தந்து விட்டார் சிவபெருமான். டேய், நாம பார்க்கணும், எந்திரா.
ஓய், இதுக்கு மேல வரதெல்லாம் கொண்டு வாங்க பார்க்கலாம்.
ஆனால் டே மாதவா, என் மைத்திரனாக விட்ட சிவபெருமான் மைத்திரன் என்னை கோரி கடுமான் தவம் செய்கிறான் என்று சொல்லி எனக்கு கொடுத்துட்டாரா?
வாங்க முடியா? என்ன சுண்ணிவா?
எனக்கு வரத்தை கொடுத்து விட்டார்.
அப்படியா?
ஆமாடா, வாங்கிட்டேன்.
வரம் வாங்கிட்டீங்களா? நான் கூடயே இருக்கிறேன்.
என்னது?
உங்க கூடயே. நான் உங்க ஆழ்வார் தானே?
ஆமா
சாமி, காட்டு சாமி.
என்னத்த காட்டு சாமியா?
காட்டு சாமி இல்ல, வீட்டு சாமி இல்லடா. டேய்,
போ உள்ள போ, காட்டு சாமி அங்க இருக்குது.
அட இல்லைங்க, வர வாங்கினீங்களா?
சிவபெருமான் கொடுத்த வரத்தை இங்க பாரு. சிவபெருமான் கொடுத்த வரத்தை பாக்கணும்னா நீ முன்ன சுத்தமா வந்து தண்ணி ஊத்திட்டு
ஆ, நான் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் தண்ணியே தான். ஆமா, அதுல இருந்து மாற்றம்
ஆனால்
காட்டு சாமி
என்னை வணங்கி மனதார என்னை வணங்கு, அதுக்கு மேல நான் காட்டுறேன்.
ம்
ம்
பா கடவுளே, ஆ தேவுடா, நீ காட்டு சாமி.
காட்டு சாமி காட்டு சாமி.
எங்கடா காட்டு சாமி காட்டு சாமி.
சிவபெருமான் கொடுத்த வரத்தை இப்பொழுது நான் காட்டுகிறேன். பாருடா.
ஓ சாமி,
என்ன
நான் ஒரு ஆள் தான் மீறினான்னு நினைச்சேன்.
சரி,
உன் கையில எச்சு சம்பளம்
எச்சு சம்பளமா?
சம்பளமா?
எச்சு சம்பளம் சொல்றா, பாதி சம்பளம் தான் இருக்குது.
சம்பளம் எங்கடா வாங்கினாரு?
இல்ல சாமி, எச்சு தாம்பளம்.
என்னடா சொல்றா?
தாம்பளமா?
பாரு நீயா.
அதுதான் சொல்லுவாங்க, பெற்றாதான் பிள்ளையோட மகிமை தெரியுமா?
ஆ
அதனால பக்தி இருந்தாதான் கடவுளுடைய மகிமை தெரியுமா?
ஆ
நீ பக்தியா வந்திருந்தா அதை எச்சிம்பியா அந்த வரத்தை
நீ பாரு சாமி, அது எச்சு தாம்பளம்.
போடா தூரம், நான் பாத்துக்கிறேன் போடா. ஆனால் இல்ல போ, இன்னும் படுக்காத.
நான் போய் படுத்தா
என்னத்து படுக்கிற? சம்பளம் ரெண்டாயிரம் உனக்கு மட்டும்.
சண்டாளா, அதை மட்டும் கண்ணுங்க எடுத்தா வச்சிருக்கிறாங்கப்பா.
சிவபெருமான் கொடுத்த வரத்தை இப்பொழுது இந்த ஆயன் பெருமாள் நான் பார்க்கிறேன் பாரடா. ஓம் நமச்சிவாய நமக.
என்ன ஒரு அநியாயம்!
என்னடா இது அநியாயமாக இருக்கிறது?
ஆ
சிவபெருமானை கோரி கடினமான தபம் செய்தேன்.
ஆ
நாடும் நாட்டு மக்களும் நலமாக இருக்க வேண்டும், மாதம் மும்மாறி மழை பெய்ய வேண்டும் என்று சொல்லி சிவபெருமான் கொடுக்கும் வரத்தை கண் திறந்து பார்க்கும் பொழுது என் கரங்களில் எச்ச தாம்பலம் இருக்கிறதே, இதை யார் துப்பிருப்பார்?
ஆ ஆ ஆ ஆ
யார் என் கரங்களால் எச்சு தாம்பலத்தை துப்பியவர் யார்? நீ துப்பனியா?
ஐயோ, நான் வெத்தலை போடுறதில்ல.
இல்ல நீங்க துப்புறீங்களா?
அந்த வேலை இல்லைங்க.
யார் என் கையிலே துப்பிருப்பார்?
பாருங்க பாருங்கள்.
பாருங்க, ஏனத்தை எடுத்து பாருங்க. ஏனத்தையா?
ஏய், இந்த நான்கு திசையில் யாருமே காணவில்லை என்று ஞானக்கருவி வழியாக பார்க்கிறேன்.
కింద
ஏ சண்டாளா,
பாருங்க.
ஏ சண்டாளா, சதிகாரா, கொடிய நெய் வச்சுக்கிறேன்.
யாரு? எவன்?
டேய்,
யாருங்க?
ஏ பாவி சண்டாளா, டேய் அங்க மேல பாரு.
யாருன்னு சொல்லுங்க. உங்களுக்கு தெரியுதா?
அட பைத்தியக்காரா, யார் தெரியுமா? அந்த மார்க்கமாக ஆகாய ரதத்தில் செல்கிறானே அந்த கெந்திருவன் தானா?
கெந்திரூனா
அந்த கெந்திரவன் பாடுறா, இருபத்தி ஏழு மணிவரை அழைத்துக் கொண்டு என்ன ஒரு ஆணவம், என்ன ஒரு கருவம், மாயவன் கீழே தவம் செய்கிறேன் என்று பாராமல் என் கரங்களில் எச்சு தாமலை துப்பி விட்டு போறான் பாடுறா.
சாமி? அவனா?
ஆமாடா.
உங்களுக்கு தெரியுதா?
டேய் வரண்டா,
எனக்கு ஒரு பூக்கும் தெரியலையே.
மயில்சாமி
ஒண்ணுமே தெரியலன்னு.
உனக்கு என்னடா தெரியும்? உனக்கு குடியார உனக்கு என்னடா தெரியும்?
டேய் சண்டாளா,
என்ன கடவுள்டா நானு. அந்த மார்க்கமாக ஆகாய ராத்திரில போகிறான் அந்த கெந்திருவன். என்ன ஒரு கருவம்.
ஏய் எங்க சாமின்னு பார்க்காத, நீ கையில எச்ச என்ன சம்பளம்?
ஆ கேள நல்லா. எச்ச சம்பளம். டேய் எத்த தாம்பளம்டா, எச்ச தாம்பளத்தை துப்பி விட்டு போறான் பாரு சண்டாளன்.
எச்ச தாம்பளம். ஏய் டேய் மெக்கத்தை நான் புளிசின்னு போகிறது வரமுடா வர. டேய் மொய டோர் அரிசி வரமுடா.
டேய் கெந்திருவா, டேய் கெந்திருவா, என்னடா உனக்கு ஒரு கருவம்?
மேலைய போற கெருமா உனக்கு மொய தவிட்டு கோத்த கூ. டேய் வர்றோம், உன்னை சும்மா விட மாட்டோம்.
உன்னை எளிதில் விடமாட்டேன்.
சாமின்னு பார்க்காதன்னு கையில துப்புனி இல்ல
டேய் ஆமாடா.
அம்மா சாராமங்கிட்ட தங்க. ஏய் வர்றமுடா
டேய் சண்டாளா, உன்னை என்ன செய்கிறேன் பாருடா.
வர்றமுடா. நூறு ரூபா கொடுக்கட்டுன்னு சுண்ணி ஊமுனில்ல வர்றமுடா.
யாரா சொல்ற?
அவன் மேல போறானா?
மாயவன் கீழே ஆட்டகரி வருவாள் தவம் செய்கிறான் என்று பாராமல் எச்ச தாம்பளத்தை துப்பி விட்டு போனான். நான் என்ன ரேஞ்சில் இருக்கிறேன் நீ பாரு.
அவன் ஐயாயிரம் ரூபாய் பணம் ரேட்டில் இருக்கிறான். லோனு வந்தா வண்டி டியூ கட்டிவிடலான்னு.
டேய் கோவமா இருக்கு, ஏன்டா திருப்பி காட்டுற?
நானா உன்னை சிரிக்க சொன்னேன். அட அவன் மேல போறாங்க.
சண்டாளன் என் இடத்துல வாங்கி தங்கிற நாயெல்லாம் ஒரு சொல்லி சொல்ற மாதிரி வச்சுட்டாடா சண்டாளா.
ஆ ஆ பிச்சைக்கார புண்டா டீ காசு கொடுக்கறது வக்கு இல்ல.
யாரா கேக்குற?
வர்றமுடா.
இங்க பாரு, என் முன்னாடி
ஏய் வர்றமுடா. எங்கங்க மேல போறானா?
அந்த மார்க்கமாக போய்கிட்டு இருக்க போடுறான். அங்க பாடுறா டேய், இருபத்தி ஏழு பொண்டாட்டி பாடுறா டேய்.
இருபத்தேழு பொண்டாட்டி கூட்டிக்கிட்டு போறான். ஏய்
இவன் கெட்ட கேட்டுக்கு இருபத்தி ஏழு பொண்டாட்டி.
அத்தானே இவன் பொண்டாட்டி நான் வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
கேளு நல்லா.
பொண்டாட்டியா?
டேய் சண்டாளா, மாயன் என்று பாராமல் வச்சு தமிழ் துப்ப இல்ல.
ஏய் வரமுடா. காலையில அவங்க அக்கால விடலன்னா அப்புறம் பாத்துக்க.
ஆமா.
வரமுடா.
டேய் உன்னை என்ன செய்ய போகிறேன் தெரியுமா?
எங்க மேல போறானா?
என் கரங்களால் இருக்கக்கூடிய சுதர்க்கனை சக்கரத்தை ஒட்டி உன் சிரத்தை என் பாயத்திலே படி வைக்கிறேன் பாடுறா. டேய் சுதர்க்கன சக்கரமே.
சாமி சாமி
ஓய்
என்ன சுலோசா சக்கனமா?
ஆமா டேய், சுலுவாசா சக்கரம் பண்றா. சுதர்க்கனை சக்கரம்
தானே பார்த்தான் சுலோசா. நான் நம்பூர் கோயில் பூசாரி பொண்டாட்டியில.
பைத்தியக்காரா, சுதர்க்கன சக்கரத்தை விட்டு அந்த கெந்திர சிரத்தை என் பாதத்திலே போட வேண்டும். சுதர்க்கன சக்கரம் எங்கடா?
இருங்க இருங்க, உங்க அவசரத்துக்கு ஆகாதுங்க.
வருங்க.
எவ்வளவு வேகமா போனாலும் அடக்கி போடுறான்.
ஆமா
ஆண்டவா
ஆண்டவா
சக்கரமே
பல்ல காட்டாத செராயாட்டம்.
நான் நான் தாங்க சக்கரை.
என்ன சக்கரை? சோறுல போற சக்கரையா?
சக்கரம்ன்றா டேய், சக்கரம்.
இப்ப என்ன
சுதர்க்கன சக்கரமே, ஆகாய கெந்தருடைய சிரத்தை என் பாதத்திலே போட வேண்டும். இங்க பாரு, அவ சிறை என் பாதத்துல விழுகணும்.
கிழக்க உதய சூரியன்
சுற்றாதெய்வம் சூரிய பகவான் உதயப்படுவதாகவே கெந்தருடைய சிரம் என் பாதத்திலே விழ வேண்டும். போய் வா சீக்கிரமாக.
உடனே புறப்படுறேன்,
ஓ அரை மாதிரி கொண்டிருக்கிற போடா.
வர்றேங்க, சென்று வருகிறேன்.
ஓ ஓ
ஓடா கூதிய முடியுது. அருப்பு அருப்பு. ஆ இவ்விதமாகத்தானே
ஆ போது அடுத்த பையன் பாருங்கடா.
திரு எம்பெருமான்
ஆ நாடு
ஆகாயத்துல ரதம் ஓத்தக்கூடிய
டாய் ஓட்டக்கூடிய
ஆகாய கெந்துரு மன்னன் ரதம் ஓட்டக்கூடிய எச்சு தம்பளத்தை கடவுளுடைய கையில துப்ப, அதே சமயத்தில் திருலோக சஞ்சாரி நாரத மகாமுனிவர் சவிக்க ரதம் காண்க.
சரி.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.